வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
Aswesuma பயனாளிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் வங்கிக் கணக்குகளில் பணம். இலங்கையில் அதிகரித்து வரும் நீரில் மூழ்கும் மரணங்கள், பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலத்திற்கு அனுமதி. வைத்தியசாலைகளில் மாதத்திற்கு ஒருமுறை மருந்துகள் தொடர்பான மீளாய்வு. ரயில்களில் அதிநவீன உணர்திறன் கேமரா கட்டமைப்புகள் அறிமுகம். கர்தினால் ஆண்டகையை இந்த அரசு ஏமாற்றிவிட்டது, எதிரணி குற்றச்சாட்டு. மாகாண சபை தேர்தலை அரசு ஒருபோதும் நடத்தாது அடித்து கூறுகிறார் ராஜித. இலங்கை கடற்படைக்கு 4 மாதங்களில் ஈட்டியுள்ள பாரிய வருமானம். விலங்குகளின் தோள்களுடன் விமான நிலையத்தில் சிக்கிய வர்த்தகர். நடுவானில் பறந்த விமானத்தில் கோளாறு, நூலிழையில் தப்பிய 80 பயணிகள்.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். Aswesuma நலன்புரி திட்டத்தின் பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவுகள் இன்று முதல் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ளதாக நிதியமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
தகுதியுள்ள அனைத்து பயனாளிகளுக்குமான பிப்ரவரி மாதத்திற்குரிய நிதி ஒதுக்கீடுகள் இன்று வங்கிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இன்று முதல் பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்குகளினூடாக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு அறிவித்துள்ளது.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்திற்கு அரசு நிர்வாகம், நீதி மற்றும் சிவில் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைக் குழுவின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
குறித்த குழுவின் கூட்டத்தில் இந்த சட்டம் மூலம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக்கு தெரிவித்தார். அரசு நிர்வாகம், நீதி மற்றும் சிவில் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைக் குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான சட்டம் மூலம் ஏகமனதாக அங்கீகரிக்கப்பட்டது. வளமான தேசம் அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தில் நாம் முன்வைத்த ஒரு முக்கிய விடயமே சில வருடங்கள் பாராளுமன்றத்தில் பதவி வகித்த பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ளும் இந்த ஓய்வூதிய முறையை ரத்து செய்வதாகும். இதன்படி தற்போது நடைமுறையில் உள்ள 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய சட்டமானது இந்த புதிய சட்டத்தினூடாக இல்லாதொழிக்கப்படும். அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் இது நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வித ஓய்வூதியமும் கிடைக்காது. அதன் பின்னர் அரசியலை ஒரு மக்கள் சேவையாக மாத்திரம் முன்னெடுத்து செல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசியல் கலாச்சார ரீதியாகவும் தேர்தலுக்கு முன்னர் நாம் வழங்கிய வாக்குறுதிகள் ரீதியாகவும் இது மிகவும் முக்கியமான ஒரு படியாகும் என நாம் கருதுகின்றோம் என தெரிவித்தார்.
நாட்டில் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் நீரில் மூழ்கி உயிரிழப்பவர்கள் மற்றும் நீர்நிலைகளில் பதிவாகும் விபத்துகளின் எண்ணிக்கையும் வெகுவாக அதிகரித்துள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப்.ஜி. வுட்லர் தெரிவித்தார்.
அந்த வகையில் கடந்த வருடம் மாத்திரம் நீரில் மூழ்கி சுமார் 388 பேர் உயிரிழந்ததுடன் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 24 பேர் மரணித்துள்ளதாக தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் இடம்பெறும் விபத்துக்கள் வெகுவாக அதிகரித்து வருவதால் அதனை தடுக்கும் முகமாக போலீஸ் கடற்பிரிவினர் நீர்நிலை சார்ந்த பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு தேவையான விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். அதற்கமைய சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வருகை தரும் நீர்நிலை பகுதிகளில் மேலதிக உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கும் உயர்காப்பு உபகரணங்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாடு முழுவதும் 31 போலீஸ் நிலையங்களிலும் போலீஸ் கடற்படை பிரிவினர் இத்திட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். இதுவரை 71 உயிர்காப்பு பிரிவுகளும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த பிரிவுகளின் கீழ் சிறப்பு நீச்சல் பயிற்சி அளிக்கப்பட்டு 308 உத்தியோகத்தர்களும் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கடந்த வருடம் நீரில் மூழ்கிய நிலையில் 96 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட 247 பேரை உயிர் பாதுகாப்பு பிரிவினர் மீட்டுள்ளதுடன் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 16 சுற்றுலா பயணிகள் உள்ளடங்கலாக 33 பேரை மீட்டுள்ளனர். எனினும் நீர்நிலைகளை சார்ந்த பகுதிகளில் இடம்பெறும் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. 2024ஆம் ஆண்டு 595 பேரும் 2025ஆம் ஆண்டு 388 பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்ததோடு இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 24 பேர் மரணித்துள்ளதாக தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகையால் பழக்கமில்லாத நீர்நிலைகள் அவதானமிக்க பகுதிகள் என அறிவுறுத்தப்பட்டுள்ள நீர்நிலைகளில் நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என்றார்.
வைத்தியசாலைகளில் தொடர்ச்சியான மருந்து விநியோகத்தை பேணுவதற்காக ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் மாதத்திற்கு ஒருமுறை மருந்துகள் தொடர்பான மீளாய்வு கூட்டங்களை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி தெரிவித்தார்.
மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலையில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மருந்துகளுக்கு ஏதேனும் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு முன்னர் அதனை இனங்கண்டு அதற்கு உரிய தீர்வுகளை காண்பதற்கும் பிராந்திய கொள்வனவுகள் மூலம் வைத்தியசாலைக்குள் தொடர்ச்சியான மருந்து விநியோகத்தை பேணுவதற்கும் அந்த மருந்துகள் தொடர்பில் மீளாய்வு கூட்டம் மிகவும் முக்கியமானது என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லா நேரங்களிலும் வைத்தியசாலைகளில் தேவையான மருந்து இருப்பை பேணிக் கொள்ள முடியுமானால் அது மருந்துகள் தொடர்பாக ஏற்படும் பிரச்சினைகளுக்கு ஒரு சாதகமான தீர்வாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ விநியோக பிரிவின் மருந்து விநியோக வலையமைப்பை சீர் செய்ய எப்போதும் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் அங்கு மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் யானை மற்றும் ரயில் மோதல்களை குறைக்கும் நோக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரயில்களில் அதிநவீன அனலுணர் கேமரா கட்டமைப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
சுற்றுச்சூழல் அமைச்சு, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு ஆகியன இணைந்து முன்னெடுத்துள்ள இந்த விசேட திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக நேற்று தெமட்டகொட ரயில் நிலையத்தில் வைத்து இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டன.
ஆர்தர் சி கிளார்க் நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த கேமரா கட்டமைப்பு புலதிசி ரயிலில் ஒரு வார காலத்திற்கு சோதனை அடிப்படையில் இயக்கப்பட உள்ளது. இந்த சோதனையின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாடுகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சின் ஆலோசகர் ரவீந்திர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் மட்டக்களப்பு மார்க்கங்களில் குறிப்பாக வனப்பகுதிகள் வழியாக செல்லும் ரயில்களின் சாரதிகள் இரவு நேரங்களில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ரயில் நிலைய ஊழியர்களுக்கு இது தொடர்பான விசேட பயிற்சிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் தன்னார்வ சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் இதில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் சாரதிகளுக்கு முன்கூட்டியே அறிவிக்கும் வகையில் எச்சரிக்கை பலகைகள் நிறுவப்பட்டுள்ளதோடு மோதல்களை தவிர்க்கும் நோக்கில் ரயில் நேர அட்டவணைகளிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன.
கூட்டுறவு சங்க தேர்தல்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வி அடைவது உறுதி என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு குறுகிய காலத்திலேயே மக்களின் நன்மதிப்பை இழந்து வருகின்றது. இதற்கு அண்மையில் நடைபெற்ற கூட்டுறவு சங்க தேர்தல்களே சிறந்த உதாரணம். குறிப்பாக குருநாகல் மாவட்டத்தில் நடைபெற்ற அனைத்து கூட்டுறவு சங்க தேர்தல்களிலும் அரசு தோல்வி அடைந்துள்ளது. நாடு முழுவதும் இதே நிலைமைதான் நீடிக்கின்றது. தேர்தல்களுக்கு பயமில்லை என்று மேடைகளில் கூறினாலும் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசுக்கு துணிவு இல்லை. புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக கர்தினால் ஆண்டகைக்கு ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி என்னவானது? அதேபோல் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரியை தாம் ஆட்சிக்கு வந்ததும் வெளிப்படுத்துவோம் என்று கூறினார்கள். தற்போது இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் 2வது ஏப்ரல் மாதம் நெருங்குகின்றது. ஆனால் இதுவரை பிரதான சூத்திரதாரி யார் என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. கர்தினால் ஆண்டகையை இந்த அரசு ஏமாற்றிவிட்டது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திலும் உயிர்த்த ஞாயிறு விவகாரத்தை வைத்து புதிய நாடகத்தை அரங்கேற்றாமல் உண்மையான சூத்திரதாரியை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என நளின் பண்டார MP வலியுறுத்தினார்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை ஒருபோதும் நடத்தாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. தற்போது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசின் வாக்கு வங்கி மேலும் வீழ்ச்சி அடையும். தோல்வி என தெரிந்தே தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆளுங்கட்சி தயாராக இல்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்பது பெரும் சந்தேகமாக உள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் தேர்தலை நடத்துவது குறித்து அனுப்பப்பட்ட கடிதங்களுக்கு அரசிடமிருந்து இதுவரை எவ்வித பதிலும் இல்லை. தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதிலும் அரசு எவ்வித முனைப்பையும் காட்டவில்லை. இந்த செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலை நடத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை என்பதையே வெளிப்படுத்துகின்றன என்றார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவதன் மூலம் நாட்டில் வலுவானதொரு கூட்டு எதிரணியை கட்டியெழுப்ப முடியும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ருவான் விஜயவர்தன தெரிவித்தார்.
இரு கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் தற்போது பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேச்சுக்கள் மிகவும் சாதகமான திசையை நோக்கி நகர்கின்றன. இதிலிருந்து சிறந்ததொரு முடிவை எதிர்பார்க்கின்றோம். கிராம மட்டங்களில் பிளவுபட்டிருந்த கட்சி ஆதரவாளர்கள் தற்போது தாமாகவே ஒன்றிணைந்து வருகின்றனர். தலைவர்களும் அதேபோல் பேதங்களை மறந்து ஒன்றிணைய வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. எனவே அடுத்து வரும் தேர்தல்களை எதிர்கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் கைகோர்ப்பதற்கான சூழல் கனிந்துள்ளது. நாம் இருதரப்பும் இணைந்த பின்னர் ஏனைய ஒத்த கருத்துடைய தரப்புகளையும் உள்வாங்கி ஒரு பலமான பொது எதிரணியை கட்டியெழுப்ப முடியும். அதுவே தற்போதைய அரசியல் சூழலுக்கு அவசியமானது என்றும் அவர் வலியுறுத்தினார்.
சர்வதேச வணிக கப்பல்களுக்கு பாதுகாப்பு சேவைகளை வழங்குவதன் மூலம் இலங்கை கடற்படை 4 மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட 6 லட்சம் அமெரிக்க டாலர் அந்நிய செலவாணியை ஈட்டியுள்ளது.
இந்த திட்டம் தொடங்கப்பட்ட 2025 அக்டோபர் 3ஆம் திகதி முதல் வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் மூலம் கடற்படை 5,98,250 அமெரிக்க டாலர்களை ஈட்டியதாக கடற்படை நடவடிக்கைகளுக்கான பணிப்பாளர் general rear admiral Harshi de Silva குறிப்பிட்டார். இந்த முயற்சியின் கீழ் கடற்படை வணிக கப்பல்களில் நிறுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு குழுக்களுக்கு தளவாட மற்றும் செயல்பாடு ஆதரவை எளிதாக்குகிறது. இது வெளிநாட்டு நாணயத்தில் ஒரு புதிய வருவாய் வழியை உருவாக்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் பெண் சந்தேக நபர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள், துப்பாக்கி மற்றும் பெருந்தொகையான போலி வாகன இலக்கு தகடுகளை கல்கிசை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் அண்மையில் ஐஸ் போதைப் பொருளுடன் கல்கிசை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது கல்கிசை பிரிவினா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் சட்டவிரோத பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய நேற்று குறித்த வீட்டை சோதனையிட்ட போது 10 கிராம் 260 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், 8 லட்சம் ரூபாய் பணத்தொகை, ஒரு துப்பாக்கி, தோட்டா, மோட்டார் சைக்கிள்களுக்கான 8 போலி இலக்க தகடுகள், முச்சக்கர வண்டிகளுக்கான 4 தகடுகள், கார்களுக்கான 18 போலி தகடுகள், 2 தங்க சங்கிலிகள், ஒரு தங்க காப்பு மற்றும் மோதிரம் மற்றும் ஒரு இலத்திரனியல் தராசு என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் ஒருவரிடமிருந்தே இந்த ஆயுதங்கள் குறித்த பெண்ணுக்கு கிடைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த ஆயுதங்கள் அனைத்தும் குற்ற செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்டவையா அல்லது திருடப்பட்டவையா என்பது தொடர்பில் கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டு முதலைகள் மற்றும் பாம்புகள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளின் தோள்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய வர்த்தகர் ஆவார். சந்தேக நபரான வர்த்தகர் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்திலிருந்து நேற்று பிற்பகல் 11:05 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபரான வர்த்தகர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது வர்த்தகர் கொண்டு வந்த பயணப்பொதிகளில் இருந்து முதலைகள் மற்றும் பாம்புகள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளின் 19 தோள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்காதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஆடியம்பலம் பகுதியில் உள்ள பட்டாசு தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்டு திடீர் தீ விபத்தில் சிக்கி தொழிலாளி ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளார்.
நேற்று நண்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் மகியங்கனை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் ஒருவரே படுகாயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தீ விபத்து ஏற்பட்டவுடன் கட்டுநாயக்க போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களும் பிரதேச மக்களும் இணைந்து நீண்ட போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். எனினும் தொழிற்சாலையில் இருந்த பொருட்கள் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நைஜீரியாவின் லாகோஸிலிருந்து போர்ட் கார்கோர்ட் விமான நிலையத்திற்கு 800 பயணிகளுடன் பறந்து கொண்டிருந்த ArikAir போயிங் B737-700 விமானத்தின் இடது இயந்திரத்தின் ஒரு பகுதி தளர்ந்ததால் பெனின் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது.
விமானத்தில் இருந்த 80 பயணிகளில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் அறிக்கையை ArikAir வெளியிட்டுள்ளது. இடது என்ஜினில் இருந்து பலத்த இடி சத்தம் கேட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானத்திலிருந்து 80 பயணிகளில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு அடுத்த கட்ட போக்குவரத்தை விமான நிறுவனம் ஏற்பாடு செய்தது. விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதை நிறுவனம் உறுதிப்படுத்தியது. மேலும் முதற்கட்ட ஆய்வுகளில் பாதிக்கப்பட்ட இயந்திரத்திற்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் 13 தரநிலைகளுக்கு ஏற்ப முழு விசாரணையை தொடங்கியுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. 30 நாட்களுக்குள் முதற்கட்ட அறிக்கை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறை பிறப்பிடமாகவும் பெரிய கல்லாறு மூன்றாம் குறிச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பூபாலப்பிள்ளை செல்வராஜா அவர்கள் 11/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார்.
யாழ்ப்பாணம் மாதகல் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் கிராசிலிஸ் லேஸ் மிக்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராஜேந்திரம் சரவணபவானந்தர் அவர்கள் 11/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அன்னைதீபை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கதிரவன் மரியம்மா அவர்கள் 11/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அப்புக்குட்டி குணரட்னம் அவர்கள் 10/2/2026 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.